தமிழக அரசின் டாப்செட்கோ கடன் திட்டத்தில் பயன்பெறுவதற்கான தகுதி என்ன, விண்ணப்பிப்பது எப்படி, இதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் டாப்செட்கோ கடன் திட்டத்தில் பயன்பெறலாம். அதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். டாப்செட்கோ கடன் திட்டத்தின் கீழ் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மற்றும் சிறுபான்மையினர் பயன்பெறலாம் என்று திருச்சி மாவட்ட கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் திருச்சி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் அதாவது டாப்செட்கோ கடன் திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்திடவும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பை சார்ந்த தனிநபர் மற்றும் குழு சிறு தொழில் வியாபார செய்வதற்கு பல்வேறு கடன் திட்டங்களை வழங்கி வருகிறது. இந்த கடன் திட்டங்களுக்கு தமிழ்நாடு பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமாக கடன் உதவி பெறுவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படிங்கிற அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அறுபது வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இனத்தை சார்ந்த குடும்பங்களுக்கு ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடன் உதவி வழங்கப்படும். பொதுகால கடன் திட்டம், தனிநபர் கடன் திட்டம் மூலமாக அதிகபட்சமாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரை கடன் உதவியானது வழங்கப்படுகிறது. ஆண்டிற்கு ஆறு முதல் எட்டு சதவீத வட்டியானது வசூலிக்கப்படுகிறது. பெண்களுக்கு புதிய பொருட்கால திட்டத்தின் கீழ் சுமார் ரெண்டு லட்சம் ரூபாய் ஐந்து சதவீத வட்டியுடன் கடன் தொகையாக வழங்கப்படுகிறது. நுண்கடன் திட்டத்தின் கீழ் மகளிருக்கு சுய உதவி குழு உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மொத்தமாக குழுவிற்கு அதிகபட்சமாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. இதற்கான வட்டியானது நான்கு சதவீத வட்டியில் கடன் உதவியானது வழங்கப்படுகிறது. ஆண்கள் சுய உதவி குழுக்கு குழு உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. வட்டியானது ஐந்து சதவீதத்தில் வழங்கப்படுகிறது என்பதை தெரிவிச்சிருக்காங்க. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க உறுப்பினராக உள்ளவர்களுக்கு ஒரு கறவை மாடு முப்பதாயிரம் ரூபாய் வீதம் இரண்டு கறவை மாடுகள் வாங்குவதற்கு அறுபதாயிரம் ரூபாய் கடன் உதவியானது வழங்கப்படுகிறது. கடன் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து உரிய சான்றிதழுடன் ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ், குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை மற்றும் சம்பந்தப்பட்ட ஆவணங்களுடன் நகலுடன் சமர்ப்பிக்க வேண்டும். மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை அலுவலகம், கூட்டுறவு சங்க மண்டல இணை பதிவாளர் அலுவலகம் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் ஒப்படைக்க வேண்டும். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்புபவர்கள் திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தனிநபர் கடன் அல்லது குழு கடன் பெற்று பயன்பெறலாம். சம்பந்தப்பட்ட ஆவணங்களுடன் சமர்ப்பித்து பயன்பெறலாம் என்பதை திருச்சி மாவட்ட கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க. இதே போன்று தமிழகத்திலும் மற்ற மாவட்டங்களிலும் டாப்செட்கோ கடன் திட்டத்தில் பயன்பெற முடியும். அதற்கு சம்பந்தப்பட்ட அலுவலகங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளும் போது எப்போது இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறதோ அப்போது இணைந்து பயன்பெற முடியும். இது பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான டாப்செட்கோ கடன் திட்டம். இதை பற்றி தான் நாம் விரிவாக பார்த்தோம்.